வணக்கம், welcome back to Namma veetu Kitchen. Today நான் உங்களுக்கு திருநெல்வேலி அல்வா செய்கிறது எப்படின்னு செஞ்சு காமிக்க போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் சீனி 200 கிராம், 200 கிராம் கோதுமை அண்டு இது வந்து கேஷ்யூ நட் கார்னிஷ் பண்ண அண்ட் கீ எடுத்துருக்கேன். நீங்கள் கோதுமையை ஒரு 8 ஹவர்ஸ்க்கு இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. கோதுமையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து 8 ஹவர்ஸ் இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியவே யூஸ் பண்ணி நீங்கள் கிரைண்ட் பண்ணி அதுலேருந்து மில்க் எடுத்துக்கோங்க. ஓகே, நான் இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேங்க. அப்புறம் இப்படி ஒரு சளிப்பு எடுத்துக்கோங்க, பெரிய பாட்டு கீழே வச்சுக்கோங்க. இந்த மில்கை ஊற்றிடுங்க. இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க, ரொம்ப தண்ணி வேண்டாம். அப்புறம் இது மில்க் வர்றதுக்கு இப்படி நீங்கள் பண்ணால் போதும், கீழெல்லாம் மில்க்கு போகும். கொஞ்சம் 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 தேவைன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வருங்க, கட்டி மில்க்கு பாருங்க. இந்த மாதிரி மில்க் எடுத்து வச்சுக்கோங்க, திக்காக இருக்கு பாருங்க. ஓகே, இப்போ இங்க நான் வந்து இந்த மாதிரி பாட்டு அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஏன்னா அல்வாக்கு கொஞ்சம் கீழே அடி கனமான பாத்திரம் வேணும். சிம்ல வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த சுகரை நம்ம இப்போ கேரமலைஸ் பண்ண போறோம். தண்ணி ஆட் பண்ணக்கூடாது, சிர்ஃப் இது கொஞ்சம் நேரம் ஆகும், ஒரு 5 மினிட்ஸ் கூட ஆகலாம். இந்த மாதிரி சுகர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருக ஆரம்பிக்கும் பாருங்க. இந்த மாதிரி இந்த டிஷ் பண்ணும்போது நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். லைட்டாக மேலே பட்டுட்டா கூட அவ்வளோதான், ஸ்கின்னெல்லாம் அப்படியே எடுத்துரும். பாருங்கங்க இந்த மாதிரி. பட் இன்னும் ஆகணும். ஆனால் ரொம்ப கறியை விட்டுறாதீங்க, இன்னும் கொஞ்சம் டார்க் ஆகணும்.
ஓகே பாருங்கங்க, இந்த மாதிரி இந்த ஸ்டேஜ் இந்த மாதிரி வந்தோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இதை ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணிட்டு அமைதியாக கிண்டணும். அது வந்து சுகர் ஹாட்டாக இருக்கிறதுனால இந்த மில்க் ஆட் ஆனவுடனே ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு மாதிரி இந்த மாதிரி வருங்க. நீங்கள் பயப்பட வேண்டாம். கேஸை ஆஃப் பண்ணிட்டு அமைதியாக கிண்டி விடுங்க. அப்புறம் அது வந்து சரியாயிடும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். பட் கொஞ்சம் நம்ம ஹீட் ஆக ஆக அது நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துடும். நல்லா உருக ஆரம்பிச்சிடும். ஏன்னா சுகர் வந்து ரொம்ப ஹை டெம்பரேச்சர், பால் வந்து நார்மலாக இருந்ததுனால இந்த மாதிரி ஆகும். திரும்ப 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 அது நார்மல் ஸ்டேஜுக்கு போயிடும். பாருங்கங்க, இந்த மாதிரி. பட் அல்வா இன்னும் ரொம்ப நேரம் இருக்கு. நான் போட்டதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் கிண்டிகிட்டே இருக்கணும், கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். ஃபர்ஸ்ட் கட்டி கட்டியாக தான் இருக்கும். அப்புறம் நீங்கள் நம்ம ஆஃப் பண்ணியிருந்தோம்ல கேஸை, அப்புறம் ஆன் பண்ணி கிட்ட இருந்து கிண்டும் போது திரும்ப அந்த இது வந்து கட்டியாக இருந்தது இதாகி இந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். இங்கே பாருங்க, இந்த ஸ்டேஜ் ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி இருக்கு. அல்வா வந்து நீங்க வந்து வச்சுட்டு எங்கேயும் போயிடக்கூடாது. அங்கனே நின்று அமைதியா இது கிண்டி விட்டே இருக்கணும். நம்ம அல்வா கலர் என்ன கலர்ல இருக்கும், டார்க் ப்ரௌன் கலர் ஆகும். அந்த கலர் வரத்தட்டியும் இதை நம்ம கொஞ்சம் கீ விட்டு விட்டு குக் பண்ணணும். இப்போ நான் கொஞ்சம் கீ போடுறேன். பாருங்க, இப்போ வந்து அல்வா இந்த ஸ்டேஜ்ல இருக்கு, இந்த கலர்ல இருக்கு. ஆக்சுவலி அல்வாக்கு திருநெல்வேலிக்கோட அல்வாவோட கலர் வந்து இந்த சுகரை கேரமலைஸ் பண்றதுனால வர்ற கலர் தான். எக்ஸ்ட்ரா கலர்லாம் ஆட் பண்றது கிடையாது. அதனால நான் இப்போ இது இன்னும் கலர் வர்றதுக்காக சுகர் ஓகேவா இருக்கு, அதுல கலருக்காக நான் ஒரு ஸ்பூன் சுகரை இந்த மாதிரி பண்றேன். இதுல தான் இதோட ஃபிளேவர் தான் அதுல வரும். பட் ரொம்ப கறியை விட்டுறாதீங்க. அந்த ஸ்டேஜ் ரொம்ப கேர்ஃபுல்லா பார்க்கணும். அதனால தான் திருநெல்வேலி அல்வா ரொம்ப விலை, ப்ளஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்றதுனால ரொம்ப கேர்ஃபுல்லா. இங்க பாருங்க, பர்னாக விட்டுறாதீங்க. இந்த ஸ்டேஜ் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்.
ஓகே, இப்போ ஆயிட்டு இது ரெடி ஆயிட்டுங்க. இப்போ இதில் நீங்கள் ஆட் பண்ணிடுங்க. இதை ஆட் பண்ணிடுங்க. இப்போ பாருங்க, இன்னும் இதை நல்லா குக் பண்ணணும். இன்னும் இது குக்காக குக்காக இன்னும் கொஞ்சம் கலர் வரும், ப்ளஸ் அல்வா ஸ்டேஜுக்கு வந்துடும். கீ போடும்போது கீ தனியாக கீ விட்டு அல்வா தனியாக கீ தனியாக ஆனால் அல்வா ரெடி அப்படின்னு அர்த்தம். இங்கே பாருங்க பாருங்க, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கீ ஆட் பண்ணுறேன். பாருங்க எப்படி வருது, நல்ல கொல கொலன்னு. இங்கே பாருங்க, கீ தனியாக, நான் பண்ண என்னோட அல்வா தனியாக. எவ்ரி 5 மினிட்ஸ்க்கு ஒருக்க இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கீ ஆட் பண்ணி ஆட் பண்ணி நீங்கள் கிண்டி கிண்டி விடுங்க. உங்களுக்கு கலர் தேவைப்பட்டுச்சுன்னா திரும்ப திரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஸ்பூன் கேரமலைஸ் பண்ணி பண்ணி சுகரை கேரமலைஸ் பண்ணி பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். வாங்க, இது நல்ல ஒரு கலருக்கு வந்துட்டு. கொஞ்சம் பொறுமையாக செய்யணுங்க இந்த வேலை. உடனேலாம் அல்வா வந்துடாது. ரொம்ப கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும், கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், அடுப்பு பக்கத்துலேயே நிற்கணும், அப்புறம் கிண்டிகிட்டே இருக்கணும். நீங்கள் எவ்வளோ நேரம் குக் பண்ணுவீங்களோ அவ்வளோ நல்லா நல்லா அழகா நல்லாவும் வரும் அல்வா, டேஸ்ட்டாக இருக்கும், ப்ளஸ் கலர்ஃபுல்லாக கலரும் நல்லா வரும். ஓகே, இப்போ நான் திரும்ப கொஞ்சம் கீ ஆட் பண்ணி கேஸை ஆஃப் பண்ண போகிறேன். பாருங்க, இப்போ நல்லா திரண்டு வந்துருக்கு பாருங்க. எப்படி. ஓகே, இப்போ திருநெல்வேலி அல்வா ரெடி. திருநெல்வேலிக்கெல்லாம் போக வேண்டாம், உங்கள் வீட்டில் நீங்கள் பண்ணிக்கோங்க. அல்வா ரெடி ஆயிட்டுங்க.
வாவ், நான் கொஞ்சம் முந்திரி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன் கீழே. கார்னிஷ்க்கு இது போட்டுக்கோங்க. Bus, sorry, Tirunelveli halwa ready. உங்களுக்கு என்னோட ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.